இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Tamil Nadu State Transport Corporation Limited recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திலிருந்து அறிவிக்கப்பட்டிருந்த ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் போஸ்ட்டுங்க. அறுநூற்றி எண்பத்தி எட்டு கிராஜுவேட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டிஃப்ரெண்ட் டைப்பான காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. Job location Tamil Nadu. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு அஃபீஷியல் வெப்சைட் டீட்டெயில் எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நம்ம டீட்டெயிலாக வந்து இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயில் பார்க்குற முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா mechanical engineering and automobile engineering, electrical and electronics engineering post. T N S T C Kumbakonam ரீஜனில் உங்களை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் வந்து முப்பத்தஞ்சும் டிப்ளமோ அப்ரெண்டிஸ்க்கு வந்து அறுபத்தஞ்சும் கொடுத்துருக்காங்க. சென்னை ரிலீஜன் போஸ்ட்டுக்கு வந்து இன்ஜினியர் போஸ்ட்டுக்கு வந்து mechanical engineering and automobile engineering போஸ்ட்டுக்கு வந்து கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் வேகன்சி வந்து பத்தும் டிப்ளமோ அப்ரெண்டிஸ் வேகன்சி வந்து நூற்றி ஐம்பதும் கொடுத்துருக்காங்க. சிவில் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கு வந்து கிராஜுவேட் போஸ்ட்டுக்கு வந்து பத்தும் டிப்ளமோ போஸ்ட்டுக்கு வந்து இருபது காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பும், எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கு வந்து கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து பத்து காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பும், டிப்ளமோ போஸ்ட்டுக்கு வந்து நு இருபது காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பும் வந்து அறிவிச்சிருக்காங்க. நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் ட்ரைனிங் போஸ்ட்டுக்கு வந்து B A, B S C, BCom, B B A, B C A, B B M முடிச்சிருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து முந்நூறு காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து பிஇ பிடெக் முடிச்சிருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து பாஸ் பண்ணிக்கலாங்க, அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆனால் ஃபஸ்ட் கிளாஸில் வந்து முடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் அதாவது டிப்ளமோ அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா diploma in engineering or technology முடிச்சிருக்கணும். ஆனால் எந்தெந்த சப்ஜெக்ட்டோ, அதாவது நீங்கள் சிவில்னா சிவில், எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல்னா மெக்கானிக்கல் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா graduate in arts and science, commerce, humanities, B S C, B A, BCom, B B A, B P M, B C A போஸ்ட்டுக்கான vacancy வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஏஜ் லிமிட் வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஏஜ் லிமிட் வந்து அவங்க வந்து அந்த ரூல்ஸ் படி தான் கொடுத்துருக்காங்க. அது கிளியராக வந்து அப்டேட் கொடுக்கலைங்க. சேலரி மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து மாதம் ஒன்பதாயிரம் ரூபாயும், டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாயும், நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் போஸ்ட்டுக்கு வந்து ஒன்பதாயிரம் ரூபாயும் கொடுத்துருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செல் செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட் மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வேலை வாய்ப்புக்கான இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கொடுக்கலங்க. இம்பார்ட்டன்ட் டேட் ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து அதுவுமே வந்து ஜூலை மாதம் வந்து அவங்க பன்னெண்டாம் தேதி எடுக்கப்பட்டு இந்த வேலைவாய்ப்பு எக்ஸாமினேஷன் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து நடைபெற இருப்பதாக சொல்லியிருக்காங்க. வெரிஃபிகேஷன் மற்றும் ஷார்ட் லிஸ்ட் ஷார்ட் லிஸ்ட் மூலம் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து எடுக்க வர்றாங்க. பொதுவாக இந்த வேலைவாய்ப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு மூலம் தாங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து பொதுவாக நிறைய பேர் வந்து எடுக்கிறது வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் மற்றும் official website, official application form லிங்கெல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதுக்கு கிளிக் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.